யுத்த காலத்தில் சொன்னார்கள், குண்டு விழும் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நாட்டில் துண்டு விழும் தொகையும் அதிகரித்துக் கொண்டு செல்லும். இந்த யுத்தம் இல்லாமல் போகும்போது இந்த நாடு திடீரென அபிவிருத்தி அடையும் என கூறியிருந்தார்கள். இன்று யுத்தம் முடிந்து பதினாறு ஆண்டுகள் முடிவடைந்திருக்கின்றது. இந்த பதினாறு ஆண்டுகள் கடந்தும் கூட நாங்கள் அபிவிருத்தி விடயத்தில் பின்னோக்கி போகிறோம். எமது நாட்டில் துண்டு விழும் தொகை குண்டு விழாமல் இருந்தாலும் அதிகரித்துக் கொண்டு செல்வதை அவதானிக்க கூடியதாக இருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
எங்கள் நாட்டில் அழிவை ஏற்படுத்திய துறை என்று சொன்னால் இந்த யுத்தத்தை சொல்லலாம். இந்த யுத்த விடயத்தில் நாங்கள் படைகளை சேர்க்கின்ற போதும் கூட, ஆயுதங்களை கொள்வனவு செய்கின்ற போதும் கூட, அல்லது அவர்களை பராமரிப்பதற்கான நிதியை ஒதுக்குகின்ற வேளையிலும் கூட அதற்காக வழங்கப்படுகின்ற நிதி என்பது உச்சமாக காணப்படுகின்றது. குறிப்பிட்டார்கள், யுத்தம் முடிந்துவிட்டால் பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்குகின்ற நிதியின் அளவு குறைந்துவிடும், அதனை கொண்டு ஆக்கத்துறைகளுக்கான அபிவிருத்திகளை செய்வதற்கான வசதிகள் அதிகமாக இருக்கும் என்றெல்லாம் பேசினார்கள். ஆனால் யுத்தம் முடிந்து விட்டது. சென்ற முறையை விட இம்முறை துண்டு விழும் தொகை நூற்றி அறுபது பில்லியன்களாக அதிகரித்திருக்கின்றது. ஆகவே இந்தியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரித்தானியாவின் படையின் அளவை எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கிருக்கின்ற மக்களின் எண்ணிக்கையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது எமது நாட்டில் காணப்படுகின்ற படைகளின் அளவு என்பது அதிகரித்து காணப்படுகின்றன. இங்கு ஒரு புள்ளிவிவரம் குறிப்பிடப்பட்டது. முல்லைத்தீவில் ரெண்டு மனிதர்களுக்கு ஒரு படை என்ற விகிதாசாரத்தில் அங்கு படை குவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் பதினான்கு மனிதர்களுக்கு ஒரு படை என்ற விகிதத்தில் படை அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே யுத்தம் முடிந்தாலும் யுத்தமற்ற சூழ்நிலையிலும் படைகளுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி என்பது எந்த வகையில் நியாயமாகும் என்பதை நான் இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே யுத்தம் முடிந்தால் நன்மை கிடைக்கும் என்ற அடிப்படையில் இருந்த மக்களுக்கு கிடைத்த பரிசில் என்னவென்றால், துண்டு விழும் தொகை குண்டு விழாத நாட்டிலும் துண்டு விழும் தொகை அதிகரித்துக் கொண்டு செல்வதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வாழைச்சேனை காகித தொழிற்சாலை நூற்றுக்கணக்கானோருக்கு வேலைவாய்ப்பை வழங்கிய ஒரு நிறுவனமாகும். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தை காரணமாக கொண்டு இந்த தொழிற்சாலை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டுள்ளது. இந்த தொழிற்சாலை மீள இயங்குமானால் பல இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் கௌரவ சுனில் ஹந்துன்னெத்தி அவர்களை கேட்பதற்காக, இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட கைத்தொழில் துறைகளில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள வாழைச்சேனை காகித தொழிற்சாலை அறுபதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பல நூற்றுக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிய பெருநிறுவனமாகும். இலங்கையில் நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தை காரணமாக கொண்டு இத்தொழிற்சாலை கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மூடப்பட்டே உள்ளது. கிழக்கு மாகாணத்தின் மிகப்பெரிய வேலை வழங்கும் நிறுவனமாக இருந்த இத்தொழிற்சாலை மீள இயங்குமானால் பல இளைஞர் யுவதிகளுக்கு வேலைவாய்ப்பை வழங்க முடியும். என்னுடைய கேள்வி ஒன்று, இத்தொழிற்சாலை அமைந்துள்ள நிலப்பரப்பு எத்தனை ஏக்கர் விஸ்தீரணமுடையது? இரண்டாவது, என்ன காரணத்திற்காக இத்தொழிற்சாலை மீள ஆரம்பிக்கப்படாமல் உள்ளது? மூன்றாவது, காகித தொழிற்சாலையை மீள இயங்க முடியாதெனின் இயக்க முடியாதெனின் அவ்விடத்தில் உருவாக்கப்படக்கூடிய புதிய தொழில்துறை பற்றி ஆராயப்பட்டுள்ளதா? நான்காவது, அத்தகைய தொழில்துறையை ஆரம்பிப்பதற்கான கருத்திட்டங்கள் எவையேனும் தற்போது அரசின் கைவசம் உள்ளனவா? ஐந்தாவது, இத்தொழிற் தொழிற்சாலையை இயக்குவதற்கு ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகளும் அவை வெற்றி பெறாமைக்கான காரணங்களையும் கௌரவ அமைச்சர் தெளிவுபடுத்துவாரா?
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும், யாரை பாதுகாக்க கூடாது என்பதை அவர்களே தீர்மானிக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை சுமந்திரன் எமது சர்வதேச விசாரணையை நீர்த்து போகச் சொன்ன ஒரு நபர். அரசியலமைப்பை மாற்றும் போது அவரை தமது பிரதிநிதியாக எடுக்கப் போகிறார்கள். அவர் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினரும் இல்லை. அப்படியான நிலையில் தமிழருக்கு கடைசி சங்கம் ஊதப்படும். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியுடன் எனக்கு எந்தவித தொடர்பும் இருக்காது என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்த பின்னர் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இல்லையா பெண், அது என்னென்றால் என்பிபி அரசாங்கம் யாரை பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை அவ தான் தீர்மானிக்கணும். அவையை பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீர்த்து போ சொன்ன போன ஆள். அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பை மாத்தைகளையும் அவரைத்தான் தாங்கள் பிரதிநிதியாக, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, ஆனால் அவரைத்தான் பிர பிரதிநிதியாக எடுக்க போயினுமா. அப்படியான நிலையில் நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கும் ஊதுப்படும்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா பேசிய ஒரு சில விடயங்களில் தவறுகள் இருக்கலாம். அவ்வாறு தவறுகள் இருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பிலும் நாங்கள் அதற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். முஸ்லிம் மக்கள் அதை பெரிய விடயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று எங்களுடைய வேண்டுகோள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ஜுனா மீதான தடை இந்த நாடாளுமன்றத்தில் முதல் முதலில் வந்திருப்பது ஒரு ஆரோக்கியமான விடயமா என சிந்திக்க வைக்கிறது என தெரிவித்துள்ளார்.
இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சபாநாயகர் அவர்களால் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மீதான சில தடைகள் அறிவிக்கப்பட்டது. தீ பெண்கள் மீதான அல்லது பெண்களுக்கு எதிரான வன்மங்களை கொண்டு வருவதையோ முஸ்லீம் சகோதரர்களுக்கு எதிரான வன்மங்களை கொட்டுவதையோ நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. யாழ்ப்பாண மக்களின் அபிப்பிராயத்தை பற்றி எமக்கு எதுவும் கவலை இல்லை. அவர்களை பற்றி எம்மால் எதுவும் யோசிக்க முடியாது. அவர்களின் உயிர்களை பற்றியோ எங்களை பற்றி அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பது பற்றியோ எமக்கு கவலை இல்லை. இவ்வாறு ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் அளித்த செவி இவர்களெல்லாம் பேசிய பொழுது தேசிய நல்லிணக்கம் பற்றி, தேசிய இணக்கம் பற்றி அந்த நேரத்தில் இந்த சபையிலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. கரு ஜெயசூரிய அவர்கள் சென்ற பாராளுமன்றத்திலே சபாநாயகராக இருந்த பொழுது இதே நீங்கள் இருக்கிற சபையிலே தூளடித்தார்கள், இருந்த புத்தகங்களை தூக்கி எறிந்தார்கள். டி பி விஜயதுங்க ஒரு காலத்தில் ஜனாதிபதியாக இருந்தார் பிரேமதாசாவுக்கு பிறகு. அவர் சொன்னார், நாங்கள் சிங்களவர்கள் எல்லாம் ஒரு மரம் என்றால் தமிழர்கள் நீங்கள் கொடி போல எங்களில் படலாமே தவிர நீங்கள் மரமாக கூடாது, மரமாக நினைக்க கூடாது என்று சொன்னார். எவ்வளவு வக்கிரமான வார்த்தைகள். சபாநாயகர் எடுக்கும் முடிவுகளுக்கு நாங்கள் கட்டுப்படுகிறோம். ஆனால் கடந்த காலங்களிலும் இந்த சபையில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு விடயம் வருகிற பொழுது அது கருத்திலே கொள்ளப்படவில்லை. தமிழரான அவருக்கு வருகிற பொழுது நாங்கள் பேசாமல் இருப்பது ஒரு வரலாற்று தவறாகும்.